ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை 24வது பாசுரம். வெள்ள நீர் பரந்து பாயும் விரிபொழில் அரங்கந்தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய். கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. வெள்ள நீர் பரந்து பாயும் விரி பொழில் அரங்கந்தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய். கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. வெள்ள நீர் பரந்து பாயும், இந்த காவிரியில் வெள்ளம் போல பிரவாகமாக பாய்ந்து கொண்டிருக்கிற விரிபொழிலரங்கம் தன்னுள் சோலைகள் விரிந்திருக்கிற ஸ்ரீரங்கத்தில் கள்வனார் கிடந்தவாறும், கள்வன் அப்படின்னு சொல்கிறார். மற்றவர்களுடைய மனதை கவர்கின்ற கள்வன், இல்லை வாமனனாகச் சென்று மாவலியிடமிருந்து நிலத்தை அபகரித்து கொண்ட கள்வன் அப்படின்னு பல விதமான கள்வன் நாம் சொல்லிக்கலாம். அதுக்காக கமல நன்முகமும் கண்டு அந்த கள்வனார் கிடந்தவாறும், கள்வனார் பள்ளி கொண்டிருக்கிற அந்த அழகும் தாமரை போன்ற அந்த அழகிய முகத்தையும் கண்டு பார்த்து, யார் மனசுக்கிட்ட பேசுகிறார். வெள்ள நீர் பறந்து பாயும் விரிபொழில் அரங்கந்தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே வலிவை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய். என்னுடைய உள்ளமே நீ ரொம்ப கடினமானவன் போலும், வலிமை மிக்கவன் போலும். வலியை அப்படின்னா வலிமை உடையவாய், உடையவன் அர்த்தம், வலிமை உடையாய்ன்னு அர்த்தம். உள்ளமே வலியை போலும், ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கடினமான மனத்தை உடையவன் போல் உள்ளமே நீ இருக்கிறாய். ஒருவன் என்று உணரமாட்டாய். அப்படி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமான் தான் பரத்வம், மேன்மையான கடவுள் என்பதை உணரமாட்டாய் அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய். கள்ளமே காதல் செய்து, கள்ளமே காதல் செய்துன்னு என்ன, கள்ளத்தனத்தையே நீ மிகவும் விரும்பி உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. உன்னுடைய கள்ளத்தனம் மிகுந்த காரியங்களிலேயே நீ கழித்து கொண்டிருக்கிறாயே நாட்களை அப்படின்னு அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய்.
கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்னாயே. கள்ளத்தனத்தையே நீ விரும்பி அந்த கள்ளத்தனத்துக்கேற்ற காரியங்கள் செய்து கொண்டே நாட்களை கழிக்கின்னாயே அப்படின்னு மனசுக்கிட்ட சொல்கிறேன். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வெள்ள நீர் பரந்து பாயும் விரிபொழிலரங்கம் தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டு உள்ளமே பலியை போலும் ஒருவன் என்று உணரமாட்டாய். கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்னாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.